நம்மளுடைய அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தில் மாணவர்கள் வந்து மாதந்தோறும் நாங்கள் வந்து பேச்சரங்கம் கவியரங்கம் இதெல்லாம் கொடுக்குறோம். அதெல்லாம் கலந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. நன்றி. அடுத்ததாக நமது நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வருக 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 என வரவேற்கிறேன். இங்கு வாழ்த்துறை வழங்க சென்னையிலிருந்து வருகை புரிந்துள்ள தாமரை பூவண்ணன் கவிமாமணி ஐயா அவர்களை வாழ்த்துறை வழங்க வருமாறு அன்புடன் அழைக்கிறேன். குறுகிய நேரத்தில் முடிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா அவர் ஐயா வந்து மிக சிறப்பான சொற்பொழிவு ஆற்றுவார். அவர் எம்ஜிஆர் கூட, கலைஞர் கூட, எல்லாரு கூடயும் இருந்தவர். இவர் வந்து சென்னையில் நான் போயிட்டேன்னா அங்கே வந்து யார் வீட்டுக்கு போனாலும் கூட்டு போய் நீட்டாக உள்ள உட்காந்துருவார். அந்தளவுக்கு இவர் வந்து பார்த்தா சாதாரணமாக நம்ம நினைக்கக்கூடாது. மிக சிறந்த மனிதன். நாங்கள் டெல்லிக்கு போகிறப்போ எனக்கு நண்பர். இப்போ நான் சென்னை போகிறேன் அப்படின்னா என்னை நான் போனது ரிசீவ் பண்ணி எங்கே போனாலும் சரி. இப்போ லாஸ்ட் மந்த்து கூட நாங்கள் விஜிபி வச்சு ஒரு திருக்குறளை வந்து ஒளிநடாவாக சென்னையில் வெளியிட்டோம் பிரசாத் ஸ்டுடியோவில். ஐயா சொன்ன உடனே அங்கங்கே ஃபோன் அடித்த உடனே உடனே கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். பண்ணிவிட்டு நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றோம். அனைத்துக்கும் அவர் வந்து என்னுடைய ஆசானாக இருக்கிறார். அதே மாதிரி அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் இயக்குநராகவும் அவரை நியமிச்சிருக்கோம். ஐயா ஒரு வார்த்தையில் பேசி முடிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இனிக்கின்ற தமிழே, இதயத்தில் இருக்கின்ற தமிழே, கனி சுவை நல்கும் அமிழ்தே, காலத்தை வென்ற தமிழே, வணக்கம். அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தின் முதலாம் ஆண்டு விழா சிறப்பான முறையில், பொறுப்பான முறையில் புலவர்களும் கவிஞர்களும் கூடி, எழுத்தாளர்களும் பத்திரிகையாளர்களும் கூடி, இலக்கிய தமிழ் அன்பர்களெல்லாம் கூடி இங்கே கொண்டாடி கொண்டிருக்கிறோம். உண்மையில் ஒரு அமைப்பு உருவாக்குவது எப்படி என்பது, அது உள்ள பிரச்சனைகளெல்லாம் எப்படி என்பது நாடறிந்தது. நம்முடைய முனைவர் கோவிந்தராஜ் அவர்கள் மிக சிறந்த முறையில் அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தை உருவாக்கி அதை இப்போது உலாவிட்டு இருக்கிறார். இந்த உலாவுதல் என்பது சேலத்தில் மட்டுமே என்றில்லாமல் சென்னைக்கும் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாநிலங்களிலும் இந்த சங்கங்கள் உருவாக்கப்பட இருக்கின்றது. அது மட்டுமே அல்லாமல் இலக்கிய சேவை, கல்வி சேவை, மாணவர்களை தன்னுடைய திறன்களை செம்மைப்படுத்துவதற்கு இந்த அமைப்பு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில் நிறுவனர் தலைவர் கோவிந்தராஜ் அவர்களையும் செயலாளர் வமுரா ரவி அவர்களையும் அவரோடு பக்க பலமாக பாலமாக பயணித்து கொண்டிருக்கும் பாவலர்கள் அத்தனை பேரையும் நான் வாழ்த்துகின்றேன், பாராட்டுகின்றேன், போற்றுகின்றேன்.
நான் எப்போதும் சொல்லுவதுதான், அண்ணா சொன்னதுதான், எந்த நாடாக இருந்தாலும் எந்த நாட்டு மக்களாக இருந்தாலும் அந்த நாட்டு மக்களுக்கு மொழிப்பற்று இருக்க வேண்டும். அப்படி மொழிப்பற்று இல்லை என்று சொன்னால் அந்த நாடு மிக விரைவில் அழிந்துவிடும் என்று சொன்னார் பேரறிஞர் அண்ணா. மொழி வளர்க்க வேண்டும், மொழி பற்றுடன் இருக்க வேண்டும், தாய்மொழியில் பேச வேண்டும், தாய்மொழியில்தான் உலாவ வேண்டும். அத்தகைய ஒரு உணர்வை இந்த உலகத்தில் பேரறிஞர் அண்ணாவும் தந்தை பெரியாரும் பாரதியாரும் பாரதிதாசனும் உருவாக்கியிருக்கின்றார்கள். தமிழ் வேண்டும். நான் நேற்று கூட சொன்னது இதுதான். அழகான முறையில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தமிழில் பேச கற்க வேண்டும், நீங்கள் பார்க்க வேண்டும். நேற்று சொன்னதை இப்போதும் சொல்கிறேன். அதற்கு காரணம் இங்கே மாணவர்களும் மாணவிகளும் இங்கே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால் நேற்று சொன்னதைத்தான் இப்போது சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். நீங்கள் பார்ப்பீர்கள், தமிழ்நாட்டில் அத்தனை பசுமாடுகளும் தன் அம்மாவை அம்மா என்று தான் அழைக்கிறது. அழைக்குதா இல்லையா? அமெரிக்கா பசுமாடும் அம்மா என்று தான் அழைக்கும், லண்டன் பசுமாடும் அம்மா என்று தான் அழைக்கும், ஆப்பிரிக்கா பசுமாடும் அம்மா என்று தான் அழைக்கும். மாடு கூட தன் தாயை அம்மா என்று அழைக்கும் இந்த காலத்தில், இந்த உலகத்தில் தமிழ்நாட்டில் இருக்கின்ற தமிழர்கள் எத்தனை பேர் தன் குழந்தைகளை மம்மி என்றும் டாடி என்றும் அழைக்கச் சொல்லி ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்தகைய முறை மாற்றப்பட வேண்டும். பெற்ற தாயை அம்மா என்று அழைக்க வேண்டும், தந்தையை அப்பா என்று அழைக்க வேண்டும். அத்தகைய ஒரு முறையை சரிப்படுத்த வேண்டும். அதை தான் அகில இந்திய தமிழ்ச் சங்கம் இன்று செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. தாய்மொழியில் பேச வேண்டும். தமிழன் தமிழனை சந்திக்கும் பொழுது தமிழில்தான் பேச வேண்டும். அத்தகைய ஒரு உணர்வை, உணர்ச்சியை உள்ளத்தில் தைக்கின்ற ஒரு பணியாக இந்த அகில இந்திய தமிழ்ச்சங்கம் செயல்பட்டு வருகிறது. மாணவர்களும் சரி, மனம் ஆனவர்களும் சரி, மொழிப்பற்று இருக்க வேண்டும். அந்த மொழிப்பற்றும் நாட்டுப்பற்றும் இருந்தால்தான் நாடும் நலம் பெறும், நாமும் நலம் பெற முடியும். அத்தகைய ஒரு அமைப்பாக அகில இந்திய தமிழ்ச்சங்கம் செயல்பட்டு வருகிறது. 1955 தமிழ்நாடு சங்கீத சங்கம் என்று இந்த தமிழ் உணர்வை வளர்ப்பதற்கும் தமிழ் உணர்ச்சியை வளர்ப்பதற்கும் தமிழ்நாடு அரசு ஒரு சங்கத்தை உருவாக்கியது. அந்த சங்கம் 1973 தமிழ்நாடு இயலிசை நாடக மன்றமாக அது பெயர் மாற்றம் பெற்றது. அந்த சங்கம் தொன்மை இலக்கியத்தையும் தொன்மை சங்கத்தையும் தொன்மை தமிழையும் இயல் இசை நாடகத்தையும் வளர்த்து வருகிறது. பண்பாடுடன் அதை பாதுகாத்து வருகிறது. இயல் தமிழ் இசைத்தமிழ், நாடகத்தமிழ், இந்த மூன்று தமிழ்களும் முத்தமிழ், முக்கனி, முப்பால். அதைத்தான் வள்ளுவ பெருமான் அவர்கள் முப்பால் என்று அறம், பொருள், இன்பம் என்ற அவர் வள்ளுவன் எழுதியிருக்கிறார். இதழ் இல்லாத நேரத்தில், பத்திரிகை இல்லாத நேரத்தில், எழுதுகோல் இல்லாத காலத்தில் வள்ளுவ பெருமான் 1330 குறட்பாக்களை படைத்திருக்கிறார் என்று சொன்னால், அறம் என்று சொன்னான், மக்கள் மனதிலே அறத்தை விதைத்தான். பொருள் என்று சொன்னான், பொருண்மையை விதைத்தான். இன்பம் என்று சொன்னான், இலக்கியத்தை அதில் பிணைத்தான். அந்த வகையிலே வள்ளுவனை போல், கம்பனை போல் என்று பாரதி சொன்னான். அந்த வள்ளுவன் எழுதிய திருக்குறள் இன்று உலக நாடு முழுவதும் அந்தந்த நாட்டு மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்டு பாதுகாத்து பேசப்பட்டு வருகிறது. அதை தான் தமிழ்நாடு இயலிசை நாடக மன்றம் நாடகத்துறையாகவும் இயல் துறையாகவும் இசைத்துறையாகவும் அதை செயல்படுத்தி கொண்டு வருகிறது. ஆகவே தமிழக அரசுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும், பாராட்ட வேண்டும். நண்பர்கள், இன்று பார்த்திருப்பீர்கள், காலையில் இந்த சங்கம், அகில இந்திய தமிழ்ச்சங்கம் காலையில் இயலோடு ஆரம்பித்தது. நேற்று முழுவதும் இயல் தமிழ், நேற்று நடந்தது இயல் தமிழ் பேச்சரங்கம், கவியரங்கம், பட்டிமன்றம். நேற்றைய பட்டிமன்றத்திற்கு நான் நடுவராக வந்திருந்தேன். தமிழ் எழுச்சி பெற்றதற்கு காரணம் எழுத்தாளர்களா வாசகர்களா? ஒரு அருமையான தலைப்பை கோவிந்தராஜ் அவர்கள் கொடுத்திருந்தார். இரண்டு அணியும் சிறந்த முறையிலே பேசினார்கள். அருமை வழக்கறிஞர் உமாசங்கரி அவர்களும் கீதா தயாளன் அவர்களும் வெவ்வேறு அணியிலே அமர்ந்து வெவ்வேறு கருத்துக்களை சொல்லி வெவ்வேறு வழியிலே பேசி வெவ்வேறு சிந்தனையை உருவாக்கினார்கள். அந்த வகையில் பட்டிமன்றம் என்று மிக சிறப்பாக அமைந்திருந்தது. நேற்றைய நாள் முழுவதும் இயல் தமிழ். அகில இந்திய தமிழ்ச்சங்கம் நேற்றைய ஒரு நாளை இயல் தமிழுக்காக ஒதுக்கியது. நேற்று காலையிலிருந்து மாலை வரை, இரவு வரை இயல் தமிழை இங்கே பகிர்ந்து கொண்டோம். கவியரங்கமாக, பட்டிமன்றமாக, பேச்சரங்கமாக இயல் தமிழ் நிகழ்ச்சி மகிழ்ச்சியாக நேற்று நடைபெற்றது. இன்று காலையில் தொடங்கினார்கள். இயலுக்கு அடுத்து இசை. அத்தகைய இசையை இன்று சிறந்த முறையிலே பாடகர்களாக இசை வாத்தியங்களோடு பன்னிசையை பாடினார்கள், பண்பாட்டை கூறினார்கள். தமிழன் எப்படி இருக்க வேண்டும்? இந்த நாடு இருக்கிற வரையில் தமிழ் இருக்கும், தமிழ் மொழி இருக்கும். தமிழ் மொழியை உலகமெல்லாம் உயர்த்திருக்கிறது. கல் தோன்றா மண் தோன்றா காலத்து முன் தோன்றிய தமிழ் போன்ற மொழி இவ்வுலகில் எங்கும் இல்லை. பார்த்திருப்பீர்கள் நண்பர்களே, காக்கா, குருவி, கிளி என்ன பேசுகிறது? ஆங்கிலமா பேசுகிறது? வேறு ஏதாவது மலையாள மொழி பேசுகிறதா? தெலுங்கு மொழி பேசுகிறதா? அல்லது லண்டன் மொழி பேசுகிறதா? வேறு ஏதாவது மொழி பேசுகிறதா என்று பார்த்தால் ஒரு காக்காவை எடுத்து